WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four.
Vels International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷ்வா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ibc Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுகிறார். இதன் பொருட்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவருடைய பலாபலன்கள் மாறுபாடு ஏற்படும். ஸோ அவர்கள் அவர் வந்து ரிஷபராசியில் அமர்ந்து தனது ஐந்தாம் பார்வையால் கன்னியா ராசியை பார்க்க இருக்கிறார். ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்க இருக்கிறார். ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். ஆக மூன்று ராசிகளை அவர் நன்மை செய்ய போகிறார். மற்ற ராசிகளுக்கு, அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் துலாம் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக அவர் இருக்கின்ற இடத்துக்கு எட்டாம் இடமாக போகிறார். தனுசு ராசிக்கு ஆறாம் இடமாக போகிறார். இப்படி சஷ்ட அஷ்டகமாக துலாம் மற்றும் தனுசு ராசிக்கு மாற இருக்கிறார். ஸோ இதை என்னுடைய பலாபலன்களை முழுமையாக தனித்தனியாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்ப்போம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். சந்தோஷப்படுங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உங்களை தான் பார்க்குறாரு அவர். குரு பார்வை கோடி நன்மை. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மாதுர் ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இதுதான் வருட கிரகங்களினுடைய கோச்சாரம் விருச்சிக ராசிக்கு. ஸோ விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஏழாம் இடத்துக்கு வந்த குரு நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் நன்மை தான் செய்ய போகிறார். மேலும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குழந்தை இல்லாத விருச்சிக ராசி தம்பதியினர்களுக்கு குழந்தையை உண்டாக்க போகிறார். ரொம்ப வருஷமாக குழந்தைக்கு ட்ரை பண்ணி கிடைக்காதவங்களாம் கூட இந்த வருஷம் ஐவிஎஃப் ஐயுஎஃப் சம்பந்தப்பட்ட ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்காததுக்கான வாய்ப்புகள் உண்டு. பதினோராம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஆசைப்பட்டதெல்லாம் ரொம்ப டிலே ஆகும், தள்ளி போகும். கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அம்மாவுக்கு கொஞ்சம் உடல்நலத்தை கொடு கொஞ்சம் தொந்தரவு பண்ணுவார். அதை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. வீடு வாகனம் செலவு, இப்போ உங்கள் வீடு இருக்குதுன்னா அந்த வீட்டில் ஏதாவது செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் அம்மாவுக்கு கொஞ்சம் வைத்திய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய உடல்நலத்திலையும் செலவுகள் ஏற்படும். வண்டி வாகனம் வச்சுருந்தீங்கன்னா அதில் ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும், கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலான்ற எண்ணங்கள் வரும். ஒரு சிலருக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, நீங்கள் தப்பான பொண்ணையோ தப்பான பையனோ லவ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது பிரேக்கப் பண்ணி விட்டுரும். ஏன்னா குரு வந்து பார்வை பண்ணுறாருன்னா ஒரு நல்ல நிறுவனத்திலேருந்து ஒரு முதலாளி நல்ல ஒரு நல்ல ஆஃபீஸர் வராங்கன்னா முதல்ல அங்கே தப்பெல்லாம் சரி பண்ணுவார். அந்த மாதிரி தப்பெல்லாம் விளக்குவார். ஸோ அதனால் ஒரு சிலருக்கு லவ் பிரேக்கப் கூட வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு, பார்த்துக்கோங்க. ஸோ நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். ஸோ விருச்சிக ராசி முதல்ல விசாக நட்சத்திரத்தை பார்ப்போம். விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய ராசி, அதில் குருவினுடைய நட்சத்திரமான விசாகம் நாலாம் பாதம். இது செவ்வாய் குரு சேர்க்கை. இதுவரையில் ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கி நினைத்ததெல்லாம் நடைபெறக்கூடிய ஒரு காலம் இது. அடக்கம், அமைதி, அறிவு, ஆற்றல், செயல்திறனோடு செயல்படுங்கள்.
தனக்காரகன் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தை ராசியில் ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால நீங்கள் வந்து எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் ஒரு பிரபலத்தன்மை ஏற்படும். பொருளாதாரம் தாராளமாகும். ஜென்மத்தை இயற்கை சுபர் பார்வையிடுவது பல நன்மைகளை அளிக்க வழிவகையாக அமைந்துள்ளது. குருவருள் திருவருள் நல்லதை நினைக்கக்கூடிய அமைப்பு இது உண்டு. குருவின் பார்வை தொண்ணூத்தைந்து சதவீதம் இந்த முறை உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகிறது. நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். அதே போல அவர் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். ஆக உங்கள் ராசியை பார்க்கிறாரு, ஆறாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அதனால ஒரு வருஷம் வேலையில மாத சம்பளத்துக்கு போகின்ற அரசு வேலையாக இருந்தாலும் சரி, பிரைவேட் வேலையாக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. விவேகமும் அறிவும் இணைந்து உங்களுக்கு உறுதுணையாக விளங்கக்கூடிய காலமாக இருக்கும். உற்றார் உறவினர் சகோதர சகோதரிகள் உறவுகள் சிறக்கும். சுகஸ்தானம் அம்மாவினுடைய அமைப்பு சிறப்பாக இருக்குது. ஆனால் உடல்நலம் மட்டும் கொஞ்சம் கெடும், பார்த்துக்கோங்க. வீடு மனை வண்டி வாகனம் விற்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள்லாம் விற்றுட்டு புதுசு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது சிறப்பாக இருக்கும். எனவே பராமரிப்பு செலவு வண்டி வாகனங்களையும் உண்டு, வீடுலையும் உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பாபர் நின்றாலும் அந்த பாவாதிபதி பாக்கியஸ்தானத்தில் நின்று தைரியம், பேச்சு வல்லமை, சுகபோகத்தில் வெற்றியை தருவார். பல திடமான தீர்க்கமான முடிவுகளை எடுத்து செயல்களில் புகுத்தி ஜெயம் காண்பீர்கள். உத்தியோகம், வியாபாரம், தொழில், மதிப்பு, மரியாதை, புகழ், அந்தஸ்து, செல்வாக்குடன் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். காற்று உள்ள போதே தூற்றுக்குள் என்ற முதுமொழிக்கு ஏற்ப இந்த குரு பெயர்ச்சி காலகட்டமானது இந்த தருணமே மிக ஏற்றம் தரக்கூடிய விதமாக அமையும். உங்களின் அணுகுமுறை மூலமாக பெரியோர்களின் ஆசிகள் கிட்டும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாகத் திறமை, செயல்களில் விவேகம், விவேகம், ஆற்றல், செயல் திறமையுடன் சிறப்பாக கொள்வீர்கள். தனவரவு திருப்தி தரும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் உண்டாகும். அத்தியாவசிய வஸ்துக்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். கணவன் மனைவியிடையே நல்லிணக்கம் நெருங்கும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் அமையும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வித்தரம் உயரும், எண்ணங்கள் ஈடேறும். அதிக கவனமுடன் கல்வியில் கவனம் செலுத்தி தன் தரத்தை ஊர்ஜிதம் செய்து கொள்வீர்கள். புதிய புத்துணர்ச்சி அடைவீர்கள். உயர்கல்விக்கு அடித்தளம் இடுவீர்கள். நல்ல நண்பர்கள் அடையாளம் கண்டு சிநேகிதம் கொண்டால் மேலும் சிறப்பானதாக அமையும். விசாக நட்சத்திரம் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் முன்கூட்டியே திட்டம் போட்டு செயல்பட வேண்டும். ஜெயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அனுச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் சனியினுடைய நட்சத்திரம் செவ்வாயினுடைய ராசியில் இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரை தடைப்பட்ட வந்த காரியங்கள் இனி வெற்றி போல அமையும். இது நாள் வரை இது நாள் வரை தடைப்பட்ட காரியங்கள் இனி ஒவ்வொன்றாக நன்றபடி நல்லபடியாக போகும். குடும்பத்தில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் அடிக்கடி தாக்கங்கள் தர்க்கங்கள்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து சண்டை போடுறதை தவிர்க்கணும். மேலும் புகழும் கௌரவமும் உண்டாகும். வார்த்தைகளில் கடுமை, தகாத வார்த்தைகள் பிரயோகம் செல்லாமல் இருப்பது நல்லது.
தனவரவு திருப்தி அளிக்கும். சுகபோகங்கள், தைரிய பேச்சு வல்லமை சிறப்பாக இருக்கும். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்குவதில் காலதாமதம் உண்டாகும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களின் தேவைகளை அறிந்து செய்து கொடுப்பது நல்லது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்ததி, புகழ், பிரபலம் அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இயற்கைகள் இயற்கை பாவர் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருப்பதால் மனசஞ்சலம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் நட்சத்திராதிபதி ராசிக்கு நான்காம் இடத்தில் இருப்பதால் உடல் நலம், உடல் உப்புசம், இந்த ஒபிசிட்டி போடுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு, பார்த்துக்கோங்க. பிள்ளைகளிடம் கடினமாக நடந்து கொள்ளாதீர்கள். ஏன்னா ராசிக்கு ஐந்து குடைவர் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு சென்றிருக்கிறார். ஸோ இவற்றால் விட்டு கொடுத்து அவர்களின் தேவை அறிந்து பூர்த்தி செய்து கொடுப்பதில் கவனம் செலுத்துங்கள். நிம்மதி, அமைதி, பாசம், கௌரவம் சிறந்து விளங்கும். கணவன் மனைவியிடையே இணக்கம் பெருகும். திருமண தடைகள் விலகி திருமண நிகழ்வுகள் நடைபெறும். நண்பர்கள் உதவிகள் கிட்டிடும். நன்மைகளே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வசந்த காலமாக இந்த காலகட்டங்கள் அமையும். உங்களின் முன்னேற்றங்களை அடையாளம் காணலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் மதிப்பு, மரியாதை, புகழ், செல்வாக்கு, அந்தஸ்துடன் சிறந்து காணப்படுவீர்கள். திடீர் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். நினைத்தவற்றை மிக துல்லியமாக சாதுரியமாக வெற்றிகள் பெறுவீர்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் அமைதி, அடக்கம், ஆக்கப்பூர்வமான செயல்கள் செய்வீர்கள். திருமணமாகாத விருச்சிகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. கடின உழைப்பு போட்டீர்கள் என்றால் போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் வாய்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடிவயிறு, மார்பகங்களில் வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் சம்பந்தப்பட்ட நாள்பட்ட, அதாவது வெள்ளைப்படுதல் போன்ற தொந்தரவுகள்லாம் அதிகமாக வரும். டாக்டரை பாருங்கள். அது மாதிரி ஏதாவது தொந்தரவு வந்தால் திருமணமாகி விவாகரத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு விவாகரத்தும் இந்த டைமில் நடக்கும். நீங்கள் மறு திருமணத்திற்கு முயற்சி செய்தீர்கள் என்றால் மறு திருமணம் நடக்கும். அனுச நட்சத்திர மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல காலம், நல்ல ஒரு அற்புதமான காலம் இது. ஸோ கைபேசி இந்த டைமில் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. பரி படித்த டைமில் படிங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் ஃபோன் பாருங்கள். இதெல்லாம் வந்து அற்புதமான ஒரு காலம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இதுவரையில் ஏற்பட்ட வந்த தடைகள், தாமதங்கள் அகன்று உங்களின் அரசியல் வாழ்க்கை சிறுக சிறுக டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு டபுள் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு பாதங்களை பொறுத்தவரை இந்த காலகட்டங்களில் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கிறது. செவ்வாயினுடைய வீட்டில் புதனுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. ஸோ இது வந்து இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரக்காரங்கள் சாதுரியத்தன்மை இருக்கும், வியாபாரத்தன்மை இருக்கும், வியாபாரத்தன்மை இருக்கும், கோபத்தன்மை இருக்கும். அதனால் வெற்றிகரமான தொழில் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ இயற்கை சுபரான குரு பகவான் உங்கள் ராசி ரெண்டு அஞ்சு கூடையவர் ஏழாம் இடத்துலேருந்து பார்க்கறதுனால திருமணமாகாத கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் சீக்கிரமாக நடக்கும். மிக உயர்ந்த மனிதராக விளங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். கடின உழைப்பு போடும் பொழுது அதற்கான ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களின் வார்த்தைகளிலிருந்து வெளிப்படும் தன்மையை கொண்டே உங்களின் வாழ்க்கை தரம் நிர்ணயிக்கப்படும். இந்த காலகட்டங்களில் பார்த்து பேசுங்க. ஏன்னா ரா செவ்வாயினுடைய வீட்டில் இருக்குது இல்லை, அதனால் கொஞ்சம் அப்படி தான் பேசுவீங்க. வார்த்தை பிரயோகத்தில் ஜாக்கிரதையாக பண்ணுங்க. இந்த காலகட்டங்களில் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுவரையில் தடைப்பட்ட அனைத்தும் ஒவ்வொன்றாக நடந்தேறும் என்ற மனதுரு மன உறுதியுடன் இருங்கள். நல்ல நிர்வாகத் திறமை வெளிப்படும். யாரை எங்கே எப்படி வைப்பது என்பதை சிந்தித்து மு முடிவெடுங்கள். முகஸ்துதி பாடக்கூடிய நபர்களை துரத்தி விட்டுருங்க வேலையிலேருந்து.
லாப நஷ்டங்களை துல்லியமாக கணக்கிடுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் சகோதர நண்பர்களுடன் மிக எச்சரிக்கையாக வாக்குறுதிகள் கொடுங்கள். இந்த டைமில் ஏதாவது வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை புகழ் கௌரவம் ஏற்படும். வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி லாபங்களை ஈட்டுவீர்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த கே கேட்டை நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் விவேகம், செயல் திறமை, புத்தி கூர்மை, சமயம் அறிந்து செயல்படுவது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வித்தரம் உயரும், தொலைநோக்கு பார்வை சிந்தனையாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் அதிர்ச்சி காத்திருக்கும். ஸோ இது வந்து பாசிட்டிவான அதிர்ச்சியாக தான் இருக்கும், பயப்படாதீங்க. திடீர்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரலாம். இருக்கிற மாவட்ட செயலாளரோ இருக்கிற ஒன்றிய செயலாளரோ ஏதாவது ஒரு தப்பு செஞ்சு பிரச்சனையாகி அவரை தூக்கிட்டு உங்களை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இந்த டைமில் புதன்கிழமை தோறும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு ஒரு முறை போய், வீட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு வாரந்தோறும் பெருமாள் கோயிலுக்கு போய் புதன்கிழமை தோறும் துளசி மாலை கொடுத்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். வாய்ப்பு இருந்தால் ஒரு முறையானும் திருப்பதி வெங்கடாஜலபதியை புதன்கிழமை தரிசனம் செய்து வாருங்கள். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தைந்தாம் ஆண்டு ஏற்படுகின்ற குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ தனித்தனியாக நட்சத்திரத்துக்கான பரிகாரங்கள், நட்சத்திரத்துக்கான கோயில்களை பற்றி நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராமோட லிங்க் இருக்குது, balaji haasan கம்யூனிட்டின்னு சொல்லி அதில் போட்டிருக்கேன். வாய்ப்புள்ளவங்க அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த விதமான கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசமாக அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். நிறைய ஜோதிட கட்டுரைகள் என்னுடைய முகநூலில் எழுதிட்டு இருக்கேன். அதில் ஏதாவது நீங்கள் அதெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, என்னை தொடர்பு கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க என்னுடைய ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லதொரு வாய்ப்பில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் சேலம் balaji haasan. வணக்கம் நேயர்களே.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four.
Vels International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.